ஹாய் மக்களே, நாங்கள் இன்னைக்கு ஊருக்கு வந்தோம். வந்த இடத்துல பார்த்தியா அப்படின்னா புளியம்பூவா இருந்தது. இது உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. உங்க ஊர் சைடு புளிய மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது கொத்து கொத்தா காய்ச்சிருக்கும், நல்லா இருக்கும். அதை அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்றலாம். புளிப்பா. எம்மா எம்மா எம்மாய், அப்படி டேஸ்டா இருக்குங்க. புளிப்பா துவப்பா செம்மையா இருக்கும். நீங்களும் உங்க ஊர் சைடு இருந்துச்சுன்னா மறக்காம பிடுங்கி சாப்பிட்டு பாருங்க. கூட உப்பு வச்சு சாப்பிடுங்க, சரியா? அப்புறம் அந்த மரத்துல ஆணி அரைஞ்சிருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆணி அரைஞ்சிச்சு அப்படின்னா அது பேய் மரம் சொல்லிடுவாங்க. நம்மளே ஒரு பேய், அப்புறம் என்ன? புடிங்க சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். அம்மா ஐயமோய், தரமா இருக்கு.